Aindham Tamizh Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏர் இந்தியா விமான விபத்து. இந்த கொடூர நிகழ்வில் எல்லாருமே இறந்துட்டாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் தப்பிச்சிருக்கார். இந்த விஸ்வாஸ் குமார் என்பவர் மட்டும் எப்படி தப்பிச்சிருப்பார்? இதை தான் நம்ம இந்த விழத்தில் இன்வெஸ்டிகேட் பண்ண போகிறோம். நம்ம இன்வெஸ்டிகேஷனுக்கான முதன்மையான நோக்கம் என்னதுன்னா, இந்த விமான விபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிண்டாரிகளால் தான் நிகழ்த்தப்பட்டதுன்றதுக்கு பல குறியீடுகளை வச்சுருந்தாங்க. 9/11 குறியீடுகளை பல இடத்துல வச்சுருந்தாங்க. இவருடைய சீட் நம்பருமே 11 தான். இது எல்லாமே ஒரு கோஇன்சிடென்ஸ்னு வச்சுப்போமே, இது எல்லாமே எதர்ச்சியாக நடந்ததுன்னு வச்சுப்போமே. ஆனால் இவருடைய பெட் நம்பரை பாருங்களேன். இப்போ நம்ம இவர் உண்மையிலேயே ஃப்ளைட்லேருந்து குதிச்சாரான்றதை இன்வெஸ்டிகேட் பண்ண போகிறோம். ரொம்பவே லாஜிக்கலாக டெக்னிக்கலான அனலைசிஸ் தான் பண்ண போகிறோம். முதல்ல இவர் எப்படியெல்லாம் விழுந்தார்னு ஊடகங்களில் சொன்னாங்கன்னா, இவர் ஃப்ளைட்லேருந்து குதிச்சிட்டாருன்னு சொன்னாங்க. எமர்ஜென்சி கதவு வழியாக வெளியே குதித்து தப்பிச்சிட்டாரு அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கு ஆதாரமாக என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த ஃபுட்டேஜ், இந்த கிளிப்பை பாருங்களேன். விமான விபத்துக்கு முன்னாடி ஃப்ளைட்லேருந்து ஏதோ வெளியே வருது, இவர் தப்பிச்சது தான் இது காமிக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இது முதல்ல உண்மையான்றதை நம்ம பார்க்கணும். இந்த கிளிப்பை நல்லா உற்று கவனிங்களேன். விமானம் மேலேருந்து கீழே போகுது. ஆனால் இந்த பொருளானது கீழே இருந்து மேலே வருது. மேலேருந்து கீழ் நோக்கி போகிற விமானத்திலேருந்து ஒரு பொருள் விழுந்ததுன்னா கீழ் நோக்கி தான் விழும். கீழேருந்து மேல் நோக்கி போகிறது இது விமானத்திலேருந்து விழுந்த பொருள் கிடையாது. விமானம் கீழே விழும்போது வேற ஏதோ பொருளில் பட்டு அந்த பொருள் மேலே தெரிச்சிருக்கு. அது ஒரு தகடாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு வாட்டர் டேங்குடைய மூடியாகவும் இருக்கலாம், ஒரு சின்ன ரூஃப் டாப்பாகவும் இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் இது விமானத்திலேருந்து விழுந்த பொருள் கிடையாது. ஏன்னா கீழ் நோக்கி போகிற விமானத்திலிருந்து ஒரு பொருள் விழும்போது அந்த பொருளுமே கீழ் நோக்கி தான் போகும். அப்போ விஸ்வாஸ்குமார் எப்படி தப்பிச்சார்? அவரே பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன்.
बाद में वो पता नहीं वो
I could feel engine thrust increasing to go up, but it crashed with speed into the building.
घुस गया जहाँ वो क्या था वो, क्योंकि I think मेरे को जब मेरा
The side of the plane I was in, it landed on the ground floor of the hostel.
जो ग्राउंड फ्लोर है ना, जैसे नीचे वहाँ लैंड हुई थी।
The door broke, I tried to escape through a little space, and I did.
थोड़ा इधर पेस है, मैं ट्राई कर सकता हूँ निकलने के लिए, तो मैंने ट्राई किया निकलने।
On the opposite side of the plane was the building wall, so nobody could have escaped.
होता है ना दीवार, तो उधर से कोई शायद नहीं निकल सका होगा।
क्योंकि उधर पूरा।
The plane crashed there. There was some space where I landed. I don't know how I managed to escape. It was in front of my eyes that the air hostess and others died.
What was the situation yesterday? Can you describe for us, please?
I can't explain. Everything happened in my eye. I can't.
How did you manage to escape?
I just.
Did you pull the emergency doors?
No. Emergency door is broken.
Yeah.
My seat is broken.
Yeah.
Then I see the pace little bit.
Yeah.
Then I will try to come out.
Okay.
Yeah, that's why.
So, did the aircraft catch fire before you came out?
Yes.
Okay.
A little bit fire.
Yeah.
After me, I'm out.
Yeah.
Then blast.
Oh, okay. So, did anybody help you, or you after that you came out on your own? How did you jump from the aircraft?
I'm not jumping.
Okay.
I just walk out, innit?
Okay.
Then ambulance coming in.
You did walk out on the building or how?
No, in floor.
On the floor.
Yes.
இவர் கொடுத்த பேட்டி மூலமாக நமக்கு தெளிவாக தெரிய வர்றது, இவர் ஃப்ளைட்டில் இருந்தெல்லாம் குதிக்கலை, எமர்ஜென்சி டோர் ஆட்டோமேட்டிக்காக திறந்துருக்கு, அது வழியாக நடந்து வந்தேன்றார். அதுவும் கிரவுண்ட் ஃப்ளோருன்றாரு, மேலெல்லாம் இல்லையா, கிரவுண்ட் ஃப்ளோரில் கதவு திறந்தோடனே நடந்து வந்தாராம். இவர் வெளியே வந்ததுக்கப்புறம் ஃப்ளைட்டு வெடிச்சுதான். இதுதான் இவர் கொடுத்த வாக்குமூலம். இது உண்மைதானா? இதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவுங்க. அந்த விமானம் கீழே விழுகிற வீடியோவை பாருங்களேன், கீழே போயிட்டே இருக்கு, கீழே விழுந்த உடனே வெடிச்சிருது. ஆனால் இவர் என்ன சொன்னார்? பில்டிங்கில் மோதி அந்த கதவு திறந்து அதுலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் தான் வெடிச்சதுன்னு சொல்கிறார். ஆனால் நமக்கு தெள்ளந்தெளிவாக தெரியுது, அந்த விமானம் கீழே விழுந்த உடனே வெடிக்குது. அந்த விமானம் ஹாஸ்டல் பில்டிங்கில் இடித்து ஒரு சில நொடிகள்லையே வெடிக்குது பாருங்க. மிகப்பெரிய வெடி விபத்து. அந்த விமானம் வெடித்து அந்த ஹாஸ்டல் பில்டிங்ஸ்லாம் எப்படி நொறுங்கி போய் கிடக்கு பாருங்களேன். ஒரு சில நொடிகள்லேயே இது நடந்திருக்கு. இதுலேருந்து இவர் எப்படி தப்பிச்சார்? ஒரு சில நொடிகளில் விமானத்தை விட்டு வெளியே வந்து இந்த ரோட்டில் வந்தாரா? அவ்வளோ பெரிய வெடி விபத்தில் அவர் போட்டிருக்க டிஷர்ட்டு கூட ஒன்றும் ஆகலைங்க. அது மட்டும் இல்லை, ஒரு விமானம் வெடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல எங்கே தெரியுமா வெடிக்கும்? அதனுடைய ஃபியூயல் டேங்க். ஒரு விமானத்துக்கு அதுக்கு தேவையான எரிவாயு டேங்க் எங்கே இருக்குன்னா இரண்டு புறம் விமானத்தின் ரெக்கைகளில் இருக்கும். அப்போ முதல்ல வெடிக்கிறது அந்த விமானத்தின் ரெக்கைகள் தான். இதை ஏன் இப்போ சொல்கிறோன்னா, இவருடைய சீட் நம்பர் 11 இருக்குல்ல, இந்த சீட்டும் அந்த ரெக்கைகள் பக்கத்தில் தான் இருக்குது. முதல்ல வெடிக்கும் போது இந்த சீட்டுகள் தான் பாதிப்படையும். அது மட்டும் இல்லை, இந்த சீட் நம்பர் 11 என்ன சொல்கிறாங்கன்னா, எமர்ஜென்சி எக்ஸிட் பக்கத்தில் இருக்குது, அதனால தான் இவர் தப்பிச்சார் அப்படின்றாங்க. விமானத்தில் ஒரு எமர்ஜென்சி டோர் மட்டும் கிடையாது, பல டோர்கள் இருக்கும். அந்த கதவுகள் வழியாலாம் யாரும் தப்பிக்கலையா? இவர் ஒரு கதவு வழியாக வெளியே வந்தாருன்னா இவருக்கு பக்கத்தில் உள்ளவங்களும் வெளியே வந்திருக்கலாம்ல, அவங்களாம் ட்ரை பண்ணலையா? அதுவும் இந்த சீட்டு எரிவாயு பக்கத்தில் இருக்க சீட்டு. விமானம் வெடிக்கும் போதே இந்த இடத்துக்கிட்ட தான் வெடிக்கும்.
அப்போ இவர் சொன்னதுக்கும் நடந்ததுக்குமே நிறைய வேறுபாடுகள் இருக்குங்க. விமானம் அந்த பில்டிங்கை இடித்து கிரவுண்ட் ஃப்ளோரில் நின்றுச்சு, எமர்ஜென்சி டோர் திறந்தது, அப்படியே இறங்கி நடந்து வந்தார். இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே நடந்து வந்ததாக சொல்கிறார். ஆனால் நம்ம பார்த்தது என்னது? விமானம் இடித்த உடனே வெடிக்குது.
After that you came out on your own. How did you jump from the aircraft?
I'm not jumping. I just walk out, innit? Then ambulance coming in.
You did walk out on the building or how?
No, in floor. Yes.
It landed on the ground floor of the hostel.
जो ground floor है ना, जैसे नीचे वहाँ लैंड हुई थी।
இவர் சொல்கிற மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் கிடையாது, விமானம் அந்தரத்தில் இருந்திருக்கு. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, விமானம் கிரவுண்ட் ஃப்ளோரில் நின்றுச்சு, நான் நடந்து போனேன்றார்.
Own. How did you jump from the aircraft?
I'm not jumping. I just walk out, innit? Then ambulance coming in.
You did walk out on the building or how?
No, in floor.
இன்னமும் கூட நமக்கு லாஜிக்கலாக சந்தேகங்கள் இருக்குது. விமான விபத்துலேருந்து தப்பிச்சவர் இப்படி தான் நடந்து போவாரா? அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த விமானத்தில் இவருடைய தம்பியுமே இருக்கார். இவருடைய தம்பியும் இறந்து போனதாக சொல்கிறார். அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்கள விட்டுட்டு எப்படி ஒரு பாட்டு நடந்து போகிறாரு? இப்போ நீங்கள் அந்த இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் உங்களுடைய உறவினர் அந்த விமானத்தில் இருந்தீங்க, நீங்கள் மட்டும் தப்பிச்சிட்டீங்க, உங்களுடைய உறவினர் அதில் மாட்டிக்கிட்டார். நீங்கள் அவங்கள காப்பாற்ற தானே முற்படுவீங்க. அங்கே உள்ள போலீஸ்கிட்டேயோ ஃபயர் சர்வீஸ்கிட்டேயோ உங்களுடைய உறவினரை தேடி கண்டுபிடிக்க சொல்லுவீங்க. ஆனால் அப்படிலாம் விட்டுட்டு இந்த மாதிரி ரோட்டில் தனியாக நடந்து போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆவீங்களா? அதுவும் 11வது சீட்டில் உள்ளவர் 11வது பெட்டில் அட்மிட் ஆயிடுறார். அங்கே ஒரு தம்பி எரிஞ்சிட்டு இருக்காருன்னா இங்கே எப்படி கேஷுவலாக இவரால் நடந்து போக முடியும்? இது நமக்கு லாஜிக்கலாக எழுந்த கேள்வி. அதுவும் பாருங்கள், ஆரம்பத்தில் நல்லா தான் நடக்கிறார். ஆனால் ஆம்புலன்ஸ் கிட்ட போக போக எப்படி நடக்கிறாரு பாருங்களேன். எதுக்கு இவரை வச்சு ரோட் ஷோ பண்ணுறாங்க? இவர் உண்மையிலே விமான விபத்தில் தப்பிச்சார்னா தீக்காயங்களோட இருக்கிற இவரை பாதுகாப்பாக ஸ்ட்ரெச்சரில் தானே தூக்கிட்டு போயிருக்கணும். அதை விட்டுட்டு எல்லாருக்கும் தெரிகிற விதமாக ஏன் இப்படி ரோட்டில் நடந்து போகணும்? அதுவும் பாருங்கள், இவர் இந்தியன் சிட்டிசன் சொல்லியிருந்தாலும் கூட இவருடைய குடும்பம் இவர் எங்கே இருக்காருன்றதை நம்ம தேடலாம். இவர் பிரிட்டன் நாட்டுக்காரன்னு சொல்லிட்டாங்க. அங்கே இவர் என்ன பண்ணுறாரு எதுவுமே நம்மளால் கண்டுபிடிக்கவும் முடியாது. இவர் இந்த வல்லாதிக்க சக்திகளால் நியமிக்கப்பட்ட ஆளாகவும் இருக்கலாங்க. இவர் முகத்துலலாம் காயம் இருக்குப்பா, இவரா பொய் சொல்ல போறாருன்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படிலாம் கிடையாது. இந்த வல்லாதிக்க சக்திகள் நினச்சாங்கன்னா முகத்தில் உள்ள காயத்தை எப்படி வேணால் உருவாக்கலாம். இந்த காயங்களை வச்சு மட்டும் நம்மளால் முடிவு பண்ண முடியாது.
இந்த செய்தியை பாருங்களேன். Thai Airway international flight 261 December 11ஆம் தேதி விபத்துக்குள்ளானது. 146 பேசஞ்சர்ஸில் 11A சீட்லேருந்து ஒருத்தர் தப்பிச்சிருக்காரு. இங்கேயும் 11A சீட்லேருந்து ஒருத்தர் தப்பிச்சிருக்காரு. 11ஆம் நம்பர் பெட்டில் அட்மிட் ஆயிருக்காரு. விமானங்களுக்கும் இந்த 11ஆம் நம்பருக்கும் உள்ள தொடர்பு உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா இவர் மேலேயும் நிச்சயமாக உங்களுக்கு சந்தேகம் வரும். இந்த 9/11 அட்டாக் உலக வல்லாதிக்க சக்திகளான இந்த பிண்டாரிகள் தான் நடத்துனாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். 9/11னாலே இலுமினாட்டின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் ஏன் இந்த 9/11, இந்த 9/11ன்ற தேதியை ஏன் சூஸ் பண்ணாங்க? எல்லா படங்கள்லையும் ஏன் 9 வர மாதிரியும் 11 வர மாதிரியும் காட்டுறாங்க? இது இந்த உலகத்தில் உள்ள பலருக்குமே தெரியாது. இந்த 9/11 சிம்பாலிசத்தை பற்றி முதன் முதல்ல உலகிற்கு வெளிக்கொண்டு வந்தவர் அறிவர் திரு பாண்டியனையா. அவருடைய விழியத்தை நம்ம கமெண்ட்டில் தரோம். நிச்சயமாக எல்லாரும் அந்த விழியத்தை போய் பாருங்கள். இப்போ இந்த விஸ்வாஸ்குமாரை இன்வெஸ்டிகேட் பண்ணதில் நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, இவர் சொல்கிறது வேற, நடந்தது வேற. டெக்னிக்கலாகவும் லாஜிக்கலாகவும் இவர் தப்பிச்சிருக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. இவர் வச்சிருக்க டிக்கெட்டை ஃபோட்டோ எடுத்து காமிச்சாங்கல்ல, அது நமக்கு தேவையில்லை. இவர் அகமதாபாத்தில் ஃப்ளைட் ஏறும்போது உள்ள வீடியோ நமக்கு தேவை. அங்கே உள்ள சிசிடிவி காட்சிகளை ரிலீஸ் பண்ணணும். இவர் தான் ஃப்ளைட் ஏறினான்றதுக்கு ஆதாரமாக அங்கே உள்ள சிசிடிவி காட்சிகளை அரசாங்கமே வெளியிடணும். அது மட்டும் இல்லை, மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவரையும் போட்டு தள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு இவரை பாதுகாக்க வேண்டியதும் மக்களின் கடமை தான். இந்த 9/11 அட்டாக் எடுத்துப்போமே, அந்த அட்டாக் நடந்ததுக்கப்புறம் பல விதமான பல ஆங்கிள்ஸில் வீடியோஸ் எடுத்தது வெளியே வந்தது. பலருமே வீடியோஸ் எடுத்திருக்காங்க. அதே போல் இந்த சம்பவத்தையும் நிச்சயமாக பலரும் வீடியோ எடுத்திருப்பாங்க. வெவ்வேறு ஆங்கிளில் எடுக்கப்பட்ட விழியங்கள்லாம் வெளியே வந்ததுன்னா அதுலேருந்து நமக்கு பல உண்மைகள் தெரிய வரும். இந்த உலக வல்லாதிக்க சக்திகள் நடத்தும் சடங்குகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஐந்தாம் தமிழர் சங்க விழியங்களை தொடர்ந்து பாருங்கள். விழிப்புணர்வே நமது பேர் ஆயுதம். முடிஞ்ச அளவு உங்களுடைய உறவினர்கள், உங்கள் நண்பர்களெல்லாம் இந்த விழத்தை பார்க்க வைங்க. நமக்கு இவங்களுடைய சடங்குகள் பற்றி தெரிய வந்ததுன்னா நம்மளை சடங்கு கொலை செய்ய முடியாது. அப்படி செஞ்சாங்கன்னா எக்ஸ்போஸ் ஆவது இந்த பிண்டாரிகள் தான். அப்போ முடிந்த அளவு இந்த விழயத்தை அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம். ஐந்தாம் தமிழர் சங்கம் மக்கள் நீங்கள் தரக்கூடிய நிதி உதவியால் தான் இயங்கிட்டு இருக்கு. உங்களால் முடிந்த அளவு நிதியுதவி தர விரும்புவோர் திரையில் காட்டப்பட்ட இந்த ஜிபே எண்ணுக்கு அல்லது இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நிதி உதவி அளிக்கலாம்.